சிறந்த ஐந்து தமிழ் எழுத்தாளர்களின் படைப்புகளை நாட்டுடைமை ஆக்கப்பட குடும்பத்தினருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பரிசு தொகை வழங்கினார். பாவேந்தர் பாரதிதாசனின் பிறந்த நாள் தமிழ் வார விழாவாக கொண்டாடப்படும் என சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்தார். அதன்படி பாரதிதாசன் பிறந்த நாளான ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்கி இன்று வரை தமிழ்நாடு முழுவதும் தமிழ் வார விழா கொண்டாடப்பட்டது. அதன்படி சென்னை கலைவாணர் அரங்கில் தமிழ் வார விழாவின் நிறைவு விழா நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டு நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்ட ஐந்து எழுத்தாளர்களுக்கு தலா பத்து லட்சம் பரிசு தொகையை வழங்கினார். தொடர்ந்து பல்வேறு போட்டிகளில் வென்ற மாணவ மாணவியருக்கு பரிசுகளையும் வழங்கினார். இந்த விழாவில் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன், மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன், இந்து சமயம் மற்றும் அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு, அமைச்சர் ராஜ கண்ணப்பன், சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா ராஜன், துணை மேயர் மகேஷ்குமார், சட்டமன்ற உறுப்பினர் பரந்தாமன் ஆகியோர் பங்கேற்றனர்.